வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் சபரிமலை Ayyappan கோவிலில் மண்டல மற்றும் மகர விளக்கு காலத்தின் இறுதி நாட்களில் நடை சாத்தப்படுவதற்கு முன்பாக Ayyappan உக்கு சாற்றப்படும் விபூதி பஸ்ம விபூதி என பெயர் பெற்றது மிகவும் விசேஷமானது. இது ஒரு வழிபாடு மட்டுமல்ல, Ayyappan இன் தவக்கோலத்தை உணர்த்தும் ஒரு முக்கியமான சடங்காகும். இதன் சிறப்பு அம்சங்கள் மற்றும் இதனுடைய தொடர்புடைய அம்சங்கள் எல்லாற்றையும் பற்றியும் இந்த பதிவில் பார்க்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி நமக்கு ஆள் ஆள் கொடுங்க. நம்ம சேனலில் போகக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Ayyappan என்றாலே ஒரு அற்புதமான ஒரு சுவாமி. கலியுகத்தில் பிறந்து வளர்ந்து அந்த சபரிமலையில் Ayyappan ஆ தோன்றியிருக்காரு. அப்படிப்பட்ட Ayyappan உயிரோடு இருப்பதற்காக உணர்த்தும் ஒரே ஒரு அறிகுறி இந்த தவக்கோல விபூதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விபூதியை அணிந்து அதில் தவம் இருக்கிறது தான். Ayyappa சுவாமியோட கோயில் கேரளா மலையில் உள்ள எருமேலி நாற்பத்தி ரெண்டு மைல் தொலைவில் இருந்து மலைகளும் ஆறுகளும் சூழ அமைந்துள்ளது. இந்த சோலைகளும் உயர்ந்த மேடு பள்ளங்களும் இடையில நாலாபுறமும் Ayyappan நடுவில் உட்கார்ந்துருக்காரு. Ayyappa சுவாமியோட திருக்கோயில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் சபரிமலை இருக்கக்கூடிய சன்னிதானம் திறக்கப்பட்டு சுவாமிக்கு பூஜை செய்து பின்னர் நடை சாத்தப்படும். அப்படி திருமேனியின் திருமேனி விபூதியை கொட்டி அவர் கையில் ஒரு தவம் செய்வதற்கு உத்திராட்ச மாலையும் அடுத்த கையில் தவயோ தண்டமும் வைத்து Ayyappa சுவாமியின் திருவநடையை மூடுவார்கள். அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி நடை திறக்கப்படும் போது Ayyappan இன் மேனியில் கொட்டப்பட்டுள்ள து விபூதி தவக்கோல விபூதி என்று அழைக்கப்படுகிறது. நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த விபூதி பிரசாதத்தை நெற்றியில் தரித்து சிறிது உடல் கொண்டால் நோய் குணமடையும் என்பது மிகவும் முக்கியமான நம்பிக்கையாக உள்ளது. இந்த தவக்கோல விபூதி ஒவ்வொரு மாதம் மண்டல காலத்தின் இறுதியில் நடை சாத்தப்படும் Ayyappan திரு சிலைக்கு திருநீர் விபூதி கொண்டு பஸ்மம் செய்வ செய்வோம். சிலை முழுவதும் விபூதியால் மூடி விடுவார்கள். Ayyappan ஒரு யோகி என்பதால் அவர் உலகத்தை துறந்து தவம் செய்ய போவதாக குறிக்கிறது இந்த விபூதி சாற்றப்படுகிறது. பசுஞ்சாணத்தில் இருந்து தயாரிக்கப்பட்ட இந்த தூய்மையான விபூதி மட்டுமே இதற்கு பயன்படுத்தப்படுகிறது. உத்திராட்ச மாலை மற்றும் தவம். இந்த விபூதி சாற்றப்பட்ட பிறகு Ayyappan கையில் ஒரு உத்திராட்ச மாலை வைக்கப்படும். மேலும் ஒரு யோக தண்டமும் அவர் அருகில் வைக்கப்படும். இதன் பொருள், கோயில் கதவுகள் மூடப்பட்டிருக்கும் பொழுது அந்த நேரத்தில் Ayyappan ஆழ்ந்த தியானத்தில், அதாவது யோக நித்திரையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் நடை சாத்தும் பொழுது கருவறைக்குள் ஒரு பெரிய நெய் விளக்கு ஏற்றி வைக்கப்படும். சுமார் ஒரு மாத காலம் கழித்து அதாவது அந்த அடுத்த நடை திறக்கப்படும் பொழுது அந்த அலை விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டிருப்பதாக நீண்ட காலமாக தந்திரிகள் கூறுகின்றனர். அந்த விளக்குக்கு தேவையான எண்ணெய் அல்லது நெய் எப்படி தொடர்ந்து கிடைக்கிறது என்பது இன்று வரை ஒரு ஆன்மீக மர்மமாகவே கருதப்படுகிறது. நீங்கள் அடுத்த முறை சபரிமலை சென்றால் இதை கட்டாயம் பார்த்து வாருங்கள். இந்த உயிர்ப்புடன் இருக்கக்கூடிய அந்த Ayyappan ஐ நேரில் கண்டு அந்த விபூதியை பெற்று வாருங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு இதை பகிருங்கள். நன்றி.